بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிரு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஈமானிய பயிற்றுவித்தல் என்ற தலைப்பில் நேற்றைய வகுப்பில் மனித உணர்வுகளை ஈமான் கட்டுப்படுத்துகின்ற போது அந்த முஃமின் இந்த உலகிலே அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்ட ஒருவனாகவும் நாளை மறுமையில சொர்க்கத்துக்கு தகுதியான ஒருவனாகவும் மாறுகின்றான் என்பதை ஒரு சில உதாரணங்களோடு பார்த்தோம். அதே மனிதன் தன்னுடைய உணர்வுகளை, தன்னுடைய உள்ளம் என்ன சொல்லுதோ அதன்படி இயக்கக்கூடிய ஒருவனாக மாறுகின்ற போது வெளிப்படையாக ஒரு மூமினாக, ஐந்து நேரம் தொழக்கூடிய ஒருவனாக, ஒரு முஸ்லிமாக அவன் இருப்பானே தவிர islam எதிர்பார்க்கின்ற முழுமையடைந்த அந்த ஈமானிய வட்டத்துக்குள்ள அவன் இருக்க மாட்டான். எனவே தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு மனிதன் அவனுடைய அந்த வழிகேடுகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள்.
திருமறை குர்ஆனிலே allah பேசுகின்ற போது வகதாலிக அன்சல்நாஹு ஹுக்மன் அரபியா, அரபு மொழியிலே இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை உமக்கு நாம் அருளி இருக்கின்றோம். வலைனி தபஅத அஹ்வாஅஹும் பஅதமா ஜாஅக மினல் இல்மி, தெளிவான அந்த அறிவு வந்ததற்கு பின்னாடியும் மனோ இச்சைகளை அல்லது உள்ளம் சொல்கின்ற விதத்தில் யாரு அதை பின்பற்றுவார்களோ, மாலக மினல்லாஹி மின் வலியும் வலா வாக், அல்லாவிடமிருந்து அவர்களை காப்பாற்றக்கூடிய எந்த உதவியாளரும் இருக்க மாட்டார்கள் என்று allah சொல்லி காண்பிக்கின்றான். இப்ப அல்லாவிடத்திலிருந்து காப்பாற்ற யாருமே இல்லைன்னு சொன்னா அவன் வழிகேட்டின் பால் போய்கொண்டிருக்கின்றான் என்பது allah இந்த வசனத்துல சொல்லி காண்பிக்கின்றான். இன்னொரு இடத்துல allah கூறுகின்ற போது அஃபமங்கான அலா பையினத்தின் மிர் ரப்பி, அல்லாவிடமிருந்து வந்த சத்தியத்தை, உண்மையான மார்க்கத்தை பின்பற்றுகின்ற ஒரு மனிதர் கமன் ஜுய்யின லஹு சூஉ அமலிஹி வத்தபஉ அஹ்வாஅஹும், தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய செயல்களை, கெட்ட செயல்களை அழகாக காண்பித்த ஒருவனை போன்றவனா என்று allah கேட்கிறான். இந்த வசனத்தில் allah மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அவனுக்கு வெளிப்பார்வைக்கு அது அழகாகத்தான் இருக்கும். அப்படி அழகாக இருக்கக்கூடிய ஒருவன் பின்பற்றுகின்றத தன்னுடைய உண்மையான அல்லாஹ்விடமிருந்து வந்த சத்தியத்தை பின்பற்றுகின்றவனை போன்றவனா என்று allah கேட்கிறான். இன்னொரு வசனத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து allah தெளிவாகவே கூறுகின்றான், ஃபஇன்லம் யஸ்தஜீபு லக, நபியே உமக்கு அவர்கள் பதிலளிக்கவில்லையானால், நபி சொல்லக்கூடிய islam த்தை, நபி சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தை அவர்கள் ஏற்க மறுத்தார்களேயானால், ஃபஅலம் அறிந்து கொள்ளுங்கள், அன்னமா யத்தபிஊன அஹ்வாஅஹும், அவர்கள் அவர்களுடைய மனோ இச்சையை உள்ளம் சொல்கின்ற விதத்திலே நடக்கக்கூடியவர்கள். வமன் அபல்ல மிம்மனி தபஅ ஹவாஉ பிகைரி ஹுதம் மினல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து நேர்வழி வந்ததற்கு பின்னாடியும் தன்னுடைய உள்ளம் சொல்கின்ற விதத்தில் இந்த உலகத்துல வாழுகின்றவனை விட வழிகேட்டில் இருக்கின்றவனை நீங்க பார்க்க முடியுமே நல்லா கேட்கிறான். எனவே இந்த இப்படி நிறைய வசனங்களை எங்களுக்கு பார்க்கலாம். தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்படக்கூடியவன், உள்ளத்துக்கு கட்டுப்படக்கூடியவன் அவன் வழிகேட்டிலே இருக்கின்றான்.
அவனுக்கு allah நேர்வழி காட்ட மாட்டான், நாளை மறுமையிலே அவன் நரகத்தில் இருப்பான் என்று பல வசனங்களை எங்களுக்கு பார்க்கலாம். இதுல இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்கள்ல சில மனிதர்களை நாங்க பார்ப்போம், அறிவை வச்சு ஒரு விஷயத்தை சரிகாணுவாங்க. அறிவை வச்சு சரிகாணுகின்றவனும் நேரு வழியில் இருப்பானான்னு கேட்டா நேரு வழியில போக முடியாது. ஏன்னா அறிவு ஒண்ணு சொல்லும் இது கூடாது, இது தப்புதான் என்று. ஆனா அவனுடைய உணர்வுகள் என்ன சொல்லும் என்ன, இல்லை இப்ப எனக்கு வேணும் இது, இப்ப நான் குடிக்கணும், இப்ப நான் ஒரு படத்தை, அவனுக்கு தெரியும் இந்த படம் பார்க்கறது கூடாது, சாராயம் குடிக்கிறது கூடாது, சிகரெட் குடிக்கிறது கூடாதுன்னு தெரியும். அவன் அறிவு சொல்லும் இது கூடாது என்று, இது பிழை என்று தெரியும். ஆனா உணர்வுகளை அந்த அறிவின் மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு கேட்டா கண்ட்ரோல் பண்ண இயலாது, கட்டுப்படுத்த இயலாது. இந்த உணர்வுகள் என்ன சொல்லும், இப்ப நான் இதை செய்யணும், இப்ப நான் இதை குடிக்கணும், இப்ப என் உடம்புக்கு இது தேவை அப்படின்னு சொல்லி. அப்ப அறிவை வைத்து சில பேர் வந்து இந்த உலகத்துல வாழ முற்படுகின்றதை பார்க்கலாம், அவர்களும் வழிகேட்டிலே இருப்பார்கள். ஏன்னா இந்த உள்ளம் குறித்து allah திருமறை குர்ஆன்ல பேசுகின்ற போது இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸு, இந்த உள்ளம் இருக்கின்றதே பாவத்தை தூண்டக்கூடிய விதத்துல தான் allah எங்கட மனசை படைச்சிருக்கிறான். நன்மையை தூண்டுற விதத்துல எங்கட மனசெல்லாம் படைச்சில்ல. கண்ணால பாக்குறத கெட்டதை பாரு, காதால கேட்கிறத கெட்டதை கேளுங்க, உள்ளத்தால சிந்திக்கிறத கெட்டதை சிந்திங்க. இப்படி கெட்டதையே செய்கின்ற விதத்துலதான் allah மனிதனுடைய உள்ளத்தையே படைத்திருக்கின்றான். இல்லா மா ரஹிம ரப்பி, allah யாருக்கு அருள் புரிந்தார்களோ அவர்களை தவிர allah சொல்றான். இன்னொரு இடத்துல allah தெளிவாக சொல்கின்றான், வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா வல்லைலி இதா யக்ஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல்லர்தி வமா தஹாஹா என்று எல்லாத்திலையும் allah சத்தியமிட்டு வனஃப்ஸின் வமா சவ்வாஹா, உள்ளத்தின் மீதும் அந்த உள்ளத்தை வடிவமைத்ததின் மீதும் சத்தியமாக என்று allah சொல்லிவிட்டு சொல்கின்றான். ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அந்த உள்ளத்துக்கு மனசுக்கு, அதாவது மனிதனுடைய அந்த அறிவுக்கு எது கெட்டது எது நல்லது என்பதை நாங்கள் அறிவித்து தெளிவாகவே சொல்லிக் கொடுத்திருக்கின்றோம். சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, தனது உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டவன் வெற்றி பெற்றவன் என்று. உள்ளத்தை தூய்மைன்னா உள்ளத்தினுடைய அந்த உணர்வுகளை யாரு அல்லாஹ்வுடைய விஷயத்துல கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி வைக்கின்றானோ அவன் வெற்றியாளர். எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி கட்டுப்படுத்தலாம்? நேற்றைய தினம் நாங்கள் பார்த்தோம்.
ஈமானின் மூலம் ஒருவனுடைய உள்ளத்தை கண்ட்ரோல் பண்ணலாம், அவனுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணலாம், அவனுடைய அன்பை கண்ட்ரோல் பண்ணலாம், அவனுடைய உச்சகட்ட மகிழ்ச்சியை கண்ட்ரோல் பண்ணலாம், அவனுடைய துன்பங்களை அவனுடைய கஷ்டங்களை கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படி கண்ட்ரோல் பண்ணுகின்ற போது ஒட்டு மொத்தமாக மறுமை கொண்ட ஒரு மனிதனாக மாறுகின்றான். கத அஃப்லஹ மன் ஸக்காஹா வ கத் ஹாப மன் தஸ்ஸாஹா. எவன் தன்னுடைய உள்ளத்தை கலங்கப்படுத்தினானோ அவன் தஸ்ஸாஹா, அவன் வந்து வழிகேட்டிலே போய்விட்டான், அவன் நஷ்டமடைந்து விட்டான் என்று திருமறை குர்ஆன் allah சொல்கின்றதை பார்க்கலாம். இந்த சுய மனசு, நான் என் மனசு என்ன சொல்லுதோ அதன்படி வாழ்றது அப்படின்றது வந்து allah வுடைய தூதராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட இந்த அனுமதி இல்லை. எங்க எல்லாருக்குமே பிரபலியமாக தெரிந்த ஒரு செய்தி, ரசூலுல்லாஹ்ங்க ஒரு மனைவியுடைய வீட்டுக்கு போறாங்க, கொஞ்ச நேரம் அதிகமா இருக்கிறாங்க. மற்ற மனைவியுடைய வீட்டுக்கு போன நேரம் அவங்க என்ன சொல்றாங்க, என்ன உங்களோட வாயில ஒரு வாடை வருது அப்படின்னு. இல்லையே, நான் தேன் தானே குடிச்சேன். இன்னொரு மனைவியுடைய வீட்டுக்கு என்னன்னா, ஒரு ஒரு மனைவியுடைய வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்று சொன்னா மற்ற மனைவியுடைய வீட்டுக்கும் பதினஞ்சு நிமிஷம் அதே அளவு தான் இருக்கணும். இவங்க கொஞ்ச நேரம் அங்க தேனை சாப்பிட்டு கொஞ்சம் கூட நேரம் இருந்துட்டாங்க. இதுக்கு ஒரு வழி பண்ணணும், இது சரிப்பட்டு வராது, ஏன்னா எங்க எங்க இடத்துல குறைவா நேரம் வருது அப்படின்னு சொல்லிதான் இதை பிளான் பண்ணி செய்யறாங்க மனைவிமார்கள். மற்றவங்க சொல்றாங்க, என்ன உங்க வா வாயிலிருந்து ஏதோ வாடை வருதுன்னு அடுத்த மனைவியும் திரும்ப அடுத்த மனைவியும் உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் இனிமே தேன் சாப்பிட மாட்டேன். இந்த அப்படித்தானே சில நேரங்களில் சில தொல்லைகள் வரப்போக்களை மனைவி இடத்துல இருந்து அதை எங்களால தாங்கி கொள்ளலாம், இனி இனி இதை வாங்கிட்டு வரவே மாட்டேன், எப்ப வாங்கிட்டு வந்தாலும் இந்த பஞ்சாயத்து தான், இனி நான் அங்க போகவே மாட்டேன், போதுமா உனக்கு, இப்படி நாங்க முடிவுகள் எடுப்போம் இல்ல. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் எடுக்கிறாங்க, இனி நான் தேனே சாப்பிட மாட்டேன். எதுக்கு கட்டுப்பட்டு இதை இந்த முடிவு எடுக்கிறாங்கன்னா, allah தேனை ஹலாலாக்கி இருக்கிறான். அப்ப அந்த உணர்வை வந்து மனைவிக்காக வேண்டி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதுல இருந்து ஒரு பக்கம் இந்த பக்கம் வர்றாங்க. உடனே allah என்ன செய்யறான்னு சொன்னா, யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக் தப்தகி மர்தாத் அஸ்வாஜிக், உங்களோட மனைவியினுடைய திருப்தியை பெறுவதற்காக நாங்க ஹலாலாக்கினது எப்படி நீங்க ஹராமாக்கலாம்? நேற்றைய தினம் நாங்க பார்த்தோம், பிள்ளைங்களுடைய சந்தோஷத்துக்காக பிள்ளைங்களை வளர்க்கணும் என்பதற்காக ஈமான ஒரு ஓரமாக வச்சு இந்த உலகத்துல என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் என்று இருக்கிறவங்க. அல்ல இங்க அதை தான் சொல்லி காட்டுகின்றான், தபுத்தகையும் மர்வாத்த அஸ்வாஜி, மனைவிமார்களுடைய திருப்திக்காக நீங்க வந்து ஹலாலாக்கினோன்றதை ஹராமாக்க முடியுமா? அவ மனோ இச்சையை வந்து நபி அப்படி செஞ்சதுனால allah கண்டிக்கிறான். அதே போல எங்களுக்கு பார்க்கலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றுக்கு போனார். ஏன் போனாரு? ஏன்னா அந்த ஊரை allah அழிக்கிறேன்னு சொன்னா இவர் அந்த ஊரை விட்டு போறாங்க. அதுக்கப்புறம் allah அந்த ஊர் மக்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்குறான். வந்து பார்க்குறான், ஒரு கோபம் வருது.
கோபம் நாங்க நேத்து பார்த்தோம், கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன ஒரு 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 ஈமான், ஒரு allah அந்த ஈமானின் மூலமாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இவர் அதை மீறி கோபப்பட்டு போறாரு. allah மீனுடைய வயிற்றுக்குள்ள allah பெரிய தண்டனையை கொடுக்குறான். மீன் என்றா சாதாரணமான மீனா? நாத்தம் அடிக்கும், உள்ளால ரத்தம் இருக்கும், மீன் வந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டுச்சு, தண்ணில கண்ட மாதிரி போகும் நீந்து நீந்து. அப்ப இவருக்கு உட்கார்ந்தெல்லாம் இருக்க முடியாது. அவர் அந்த பக்கம் சுழறுவாரு, இந்த பக்கம் திரும்புவாரு, தூங்க முடியாது. இருட்டா இருக்கும் மீனுடைய வயிறு, வெளிச்சம் எதுவுமே இருக்காது. தொடர்ந்து நாற்பது நாள் சிறையில இருந்தாலே அவ்வளவு கடுமையாக இருக்கும். இது சிறையை விட மோசமான ஒண்ணுக்குள்ள allah கொண்டு போய் வச்சுட்டான். இருட்டுக்கு மேல இருட்டு, கடலுக்குள்ள போனாலே இருட்டு, அதுல மீனுடைய வயிற்று இன்னும் இருட்டு, அது நாத்தமா இருக்கும், ரத்தமாக இருக்கும். ஏன்? கோபத்தை அவர் கண்ட்ரோல் பண்ண இல்லை. இஸ்லாமிய அந்த வரையறைக்குள்ள இருந்து தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அதை வெளிப்படுத்தினா allah கொடுத்த தண்டனை. அப்ப எப்பவுமே அது நபிமார்களுக்கு கூட அந்த அதிகாரத்தை allah வழங்க இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கும் உங்களுக்கும் allah தருவானா? அப்ப எங்க மனசு சொல்லுகின்ற விதத்தில் இந்த உலகத்துல நானும் நீங்களும் வாழ ஆரம்பித்தோமே ஆனால் நிச்சயம் வழிகேட்டுல கொண்டு போய் எங்களை நிறுத்தும். சரி, மனசு வந்து மனசுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு என்ன காரணம்? அப்படி பார்த்தா ரெண்டு மூணு விஷயங்களை எங்களுக்கு அடையாளப்படுத்தலாம். அதுல முதலாவது ஹுப்பு துன்யா. இந்த உலகத்தின் இந்த உலகத்தின் மீது இருக்குன்னு எங்களுக்கு ஆசை. இந்த உலகத்தின் மீது இருக்கின்ற ஆசை அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாங்கள் புறக்கணித்துருவோம். எங்கள்லேயே சில நேரங்கள் நாங்கள் தொழுகையை விட்டுடுறோம். எதுக்காக? தூக்கத்துல விடுறோமா, மறதியில விடுறோமா? இல்ல, அவ்வளவு பிஸி. உம்மாவுக்கு வாப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாங்க செய்யாம விட்டுடுறோம். ஏன் கேட்டா வந்து நாங்க பிஸின்னு சொல்றோம். பிஸி. காலையில வந்து திக்கர்கள், ஈவினிங்ல திக்கர்களை செய்யறோமான்னு கேட்டா, குர்ஆனோத டைம் இருக்குதான்னு கேட்டா இல்ல, எங்களுக்கு டைம் இல்ல. சில நேரங்களில் நாங்க கோபப்படுறோம். கோபப்பட்டு எல்லாம் மீறினா என்ன, அவ்வளோ டென்ஷன் மனசுக்குள்ள, வியாபாரம், குடும்பம் என்ன அவ்வளோ டென்ஷன். இது எல்லாம் என்னன்னா வந்து இந்த உலகத்துக்கு பின்னாடி நாங்க ஓடிட்டு போறதுனால அல்லாஹ்வுடைய அந்த கடமைகள்ல வந்து நாங்க வந்து குறை வைத்தாலும் பரவாயில்லை, நான் என்னுடைய மனைவிய, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய வியாபாரத்தை நல்ல முறையில வைக்க வேண்டும் என்ற அந்த மனிதனுடைய உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இது சம்பந்தமாக திருமறை குர்ஆன் allah ஒரு அழகான செய்தியை சொல்கின்றான். allah சொல்கின்றான், வத்லு அலைஹி நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா ஃபன்சலஹ மின்ஹா. நபியை பார்த்து allah சொல்கின்றான், நபியே, நம்முடைய அத்தாட்சிகள் அனைத்தும் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டு, நம்முடைய வசனங்கள் எல்லாமே ஓதி காண்பிக்கப்பட்டு, இந்த உலகத்துல எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், அல்லாஹ்வை எப்படி நம்பணும், தூதரை எப்படி பின்பற்றணும், எல்லாமே தெரிஞ்ச ஒருத்தனை பத்தி நான் உங்களுக்கு சொல்லவா? allah கேட்கிறான், தெரிஞ்ச ஒருத்தனை பத்தி நான் இப்ப சொல்ல போறேன். ஃபன்சலஹ மின்ஹா ஃபஅத்பஅஹு ஷைத்தான். அவன் என்ன செஞ்சான்னு அவ்வளவு தெளிவாக தெரிஞ்சும் அதை விட்டு அவன் திசை மாறினான்.
ஷைத்தான் அவனை பின்தொடர்ந்தான். சொல்லிவிட்டு allah சொல்றான், வலௌ ஷிஅனா லரஃபஅனாஹு, நாம் நினைத்திருந்தால் அவனை வந்து ஒரு உயர்ந்த இடத்துல சிறந்த இடத்துல கொண்டு வந்து வைத்திருப்போம். வலாகின்னஹு அஹ்லத இலல் அர்தி, ஆனா இந்த உலகத்தின் பக்கமும் உலக இன்பத்தின் பக்கமும் உலக சுகங்களின் பக்கமும், இந்த உலகம்தான் வாழ்க்கை, உலகம்தான் என்னுடைய சுகம், இதை அனுபவிக்க வேண்டுமே, அதன் பின்னாடி அவன் போய்க்கொண்டே இருந்தான். ஃபத்தபஅ ஹவாஹு, போய் அவனுடைய உள்ளத்தை அவன் பின்பற்ற ஆரம்பித்தான். தன்னுடைய மனோ இச்சைக்கு அவன் கட்டுப்பட்டான். அல்லாஹ்வுடைய வசனங்கள் இதுதானே தெரியும், இப்படிதான் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டிருக்கிறாங்கன்னு தெரியும், இப்படிதான் இந்த உலகத்துல வாழணும் ஒரு மூமின் ஒரு முஸ்லீம் வாழணும்னு தெரியும். ஆனா அவன் அப்படி வாழ இல்லை. மத்தப ஹவாஹு, தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டான். தன்னுடைய ஈமான ஒரு ஓரமாக வைத்து, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஒரு ஓரமாக வைத்து தன்னுடைய உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டான். allah அவனுக்கு ஒரு அழகான உதாரணத்தை சொல்றான். ஃபமசலுஹு கமசலில் கல்பி, இவன் ஒரு நாயை போல. இன் தஹ்மில் அலைஹி யல்ஹஸ், நாய்க்கு நீங்க கல்லால எரிஞ்சாலும் நாயை வந்து நாக்க தொங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கும். நாயை நீங்க என்ன செய்றீங்கன்னா நாக்க உள்ள வைக்கணும் என்றதுக்காக கல்லால் எறிங்க எறியறீங்க, ஏய் நாக்கு உள்ளவை நாக்கு உள்ளவை என்று. நாய் என்ன செய்யும்னா நாக்க தொங்க போட்டுட்டு தான் இருக்கும். இன் தஹ்மில் அலைஹி யல்ஹஸ் ஓ தத்ருகுஹு யல்ஹஸ், நீங்க அடிக்காவிட்டாலும் நாய் வந்து நாக்க தொங்க போட்டுட்டு தான் இருக்கும். இவன் கிட்ட போய் நீங்க குர்ஆனுடைய வசனங்களை ஓதி ஓதி காண்பித்து ஹதீஸ்களை சொல்லி islam இப்படிதான், ஈமான் இப்படிதான், மறுமையன் ஒன்று இருக்கு, என்னத்தை தான் சொன்னாலும் அவன் வந்து அவன் உள்ளன் சொல்றதை தான் கேட்கும். எனவே அவனுக்கு இப்படி உபதேசங்கள் எச்சரிக்கைகள் செய்யறதும் ஒண்ணுதான், செய்யாம இருக்கிறதும் ஒண்ணுதான் என்று allah சொல்லிவிட்டு சொல்கின்றான் திருமறை குர்ஆன்ல. இவன் வந்து நாயை போன்றவன், நாய்க்கு சமமானவன் என்று allah ஒரு உதாரணத்தை சொல்கின்றதை பார்க்கலாம். அவ மனிதன் இந்த ஹுப்பு துன்யா, உலகத்தின் மீது வைத்திருக்கின்ற அந்த மோகம்தான் அல்லாஹ்வுடைய கவனத்தை விட்டு திசை திருப்புறதை பார்க்கலாம். திருமறை சூரத்துல் கஹுஃப்ல உள்ள allah ஒரு அழகான செய்தியை சொல்லி காட்டுறான். உலகத்தின் பின்னாடி ஓடுகின்ற மனிதனுடைய அந்த செய்தியில allah சொல்றான், பரபல்லாஹு மசல ரஜுலைனி, ரெண்டு பேரை நான் உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். allah சொல்றான், அஹதுஹுமா, அதுல ஒருத்தர் யாருன்னு சொன்னா அவருக்கெல்லாம் ரெண்டு பேரிச்சம்பழம் திராட்சை தோட்டம், வலது பக்கம் ஒரு தோட்டம், இடது பக்கம் ஒரு தோட்டம். அளவுகள் எல்லாம் சொல்லப்பட இல்லை, சும்மா ஒரு ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர்னு வைங்களேன் திராட்சை தோட்டம். அந்த திராட்சை தோட்டத்துக்கு வந்து வேலி எதாலேன்னு சொன்னா பேரிச்ச மரத்தால வேலி. பக்கான லஹு சமரு, அந்த ரெண்டுக்கும் இடையில வந்து இன்னும் நிறைய விளைச்சல்களும் இருக்குது. அதே நேரத்துல ஆரண்டும் ஓடுது நடுவால. சும்மா ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு கிராமத்துல ரெண்டு பக்கமும் ரெண்டு ஏக்கரு பேரிச்சப்பழ தோட்டம், நடுவுல எல்லா விளைச்சலும் இருக்குது, வேற வேற மரங்கள் இருக்குது, ஒரு ஆறும் இருக்குது.
எப்படி இருக்கும் அந்த குடும்ப வாழ்க்கை அவனுக்கு? அங்க குளிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு திண்டுக்கிட்டு அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு ஒரு ஒரு சொர்க்கத்தையே அவன் உலகத்துல அனுபவிக்கலாம். allah சொல்றான், இப்படி ஒருத்தனை நான் இந்த உலகத்துல இப்படி ஒருத்தனுக்கு நான் இப்படி கொடுத்தேன், என்ன செய்யறேன்? இன்னொருத்தன் இருந்தான், அவன் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அவனுடைய மார்க்கத்துக்கும் மறுமைக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம அளவாக அவன் சம்பாதித்து அவன் இந்த உலகத்துல ஒரு உண்மையான மூமினாக வாழ்ந்த ஒருவன், அவனை இவர் சந்திக்கிறார். இந்த உலக உலகத்துல பணக்காரனா இருந்தவன் சந்திக்கிறான். சந்திச்சு சொல்கின்றார், அன அக்ஸரு மின்க மாலம் அன அக்ஸரு மின்க மாலன் வஅஅஸ்ஸு நஃபரா. என்னப்பா நீ தொழுக, இந்த மார்க்கம் தஅவா இதுக்கு பின்னாடியே போய்கிட்டு இருக்கிற பாத்தியா? அன அக்ஸரு மின்க மாலன், நான் எவ்வளவு பெரிய பணக்காரன்னு பாத்தியா? நாங்களும் சொல்லுவோம் இல்ல, ஓடுற காலத்துல தான் ஓடி ஆகணும், சம்பாதிக்கிற காலத்துல சம்பாதிச்சுக்க, அதுக்கப்புறம் வயசுக்கு போனதுக்கு அப்புறம் உட்கார்ந்து என்ன செய்யலாம், பள்ளிக்கு போய்த்து தொழுது கொண்டு ஓதிக்கொண்டு மார்க்கத்தை பின்பற்றிக்கிட்டு இருக்கலாம். இவன் அவ அவரை பார்த்து சொன்னான், அக்ஸரு மின்க மாலன், பத்தி எனக்கு எவ்வளவு பணம் எவ்வளவு காசு இருக்குதுன்னு சொல்லி. வஅஅஸ்ஸு நஃபரா, என்கிட்ட வேலை செய்யற ஆட்களை பாரு, எத்தனை பேர் வேலை செய்யறாங்கன்னு. இவர் என்ன செய்யறாருன்னு இவ்வளவு பெருமையான பேச்சை பேசிவிட்டு அடுத்த நாள் அவருடைய தோட்டத்துக்கு நுழைகின்றார். மா அதுன்னு அன் தபீத ஹாதிஹி அபதா, இந்த தோட்டம் இவ்வளவு சீக்கிரமாக என்னை விட்டும் சென்று விடும் என்று நான் நினைக்கவே இல்லை. மொத்த தோட்டத்தையும் allah அழிச்சு விட்டான். இப்ப பெருமை அடி பார்ப்போம். எந்த உலகத்துக்கு பின்னாடி நீங்க ஓடினீங்களோ அந்த உலகம் இப்ப இருக்குதான்னு allah கேட்கிறான். நிறைய வசனங்கள் allah மலையை ஒப்பிட்டு அதைத்தான் எனக்கும் உங்களுக்கும் சொல்றான். என்னுடைய உங்களுடைய மரணமும் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித்தரக்கூடிய பாடமும் அதுதான். நாங்க ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம், எனக்கு ஒரு பத்து பில்டிங் இருக்குது. உலகத்தில் உள்ள இந்த பில்டிங், உலகத்தில் உள்ள பெரிய பணக்காரனை எடுத்துக்கங்களேன், பில்கேட்ஸே எடுத்துக்கங்களேன், செத்தா இந்த கோடிக்கணக்கான காசுகளை எடுத்துக்கிட்டா போறான், அவன் குழியில கொண்டு போய் வைக்க போறாங்க இல்லையே. அவன் அந்த மூணு துணியோட அல்லது கொஞ்சம் ஆடம்பரமாக கொஞ்சம் அவன் வசதிக்கேற்ப கொண்டு போய் குழியில வைப்பான். அது கொஞ்ச நாள்ல மண்ணாடும் மண்ணாக மக்கி போயிடும், அவ்வளவுதான். உலகத்தில் இவனை விட பெரிய பெரிய பணக்காரர்கள் ஃபிர்அவுன் எல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரன் எல்லாம் பார்த்துட்டோம். ஒட்டகங்களை என்ன இந்த கீ அந்த சாவிகளை சுமந்த எத்தனையோ பேர்களை இந்த உலகம் பார்த்துடுச்சு. மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டதுனால allah மொத்த பேரையும் அழித்து இந்த உலகத்தில் ஒரு படிப்பினையாக எனக்கும் உங்களுக்கும் கொண்டு வந்து வைத்து எனக்கும் உங்களுக்கும் allah சொல்லித்தரக்கூடிய பாடம், உன்னுடைய உள்ளத்துக்கு கட்டுப்பட்டு இந்த உலகம், உலக இன்பம், உலக சுகம் இதிலேயே நீ மூழ்கி கிடந்தையானால், உன்னுடைய மனசு சொல்கின்ற விதத்துல நீ வாழ்ந்து இந்த உலகத்தை சம்பாதிக்க ஆரம்பித்தையானால் நிச்சயம் நாளை மறுமையில உனக்கான அந்த சொர்க்கம் கிடையாது. இந்த உலகத்துல என்ன இன்பத்தை அனுபவி அதோட முடிஞ்சுது என்று allah திருமறை குர்ஆன்ல பல வசனங்களின் மூலமாக எனக்கும் உங்களுக்கும் சொல்லித்தரக்கூடிய பாடம்.
எனவே மனிதன் வந்து தன்னுடைய உணர்வுகளை தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்படுத்தக்கூடிய ஒருவனாக எப்ப மாறுறான்னா உலகத்தை நேசிக்கின்ற போது, உலக இன்பத்தை நேசிக்கின்ற. இது முதலாவது. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, கெட்ட நண்பர்களை அவனோட கூட்டாளியாக வச்சுக்கிட்டு இருக்க போகல. கெட்ட நண்பர்களை கூட்டாளியாக வச்சுக்கிட்டு இருக்க போகல பல விஷயங்களை பார்க்கலாம். இன்றைக்கு கூட நூத்துக்கு தொண்ணூறு சதவீதமான வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்கள் என்ன சொல்லுது? நீ முயற்சி செய்து பார், உலகத்தை ஆளலாம். நீ முயற்சி செய்ய, ஒரு நாள் நீ உலகத்தில் பெரியவனாக வருவான். குடும்பத்தில் உள்ளவங்களோட தெரிஞ்ச நண்பர்கள்ட இன்னும் நிறைய பேர் இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் வந்து சின்ன சின்ன முப்பது நிமிஷம் வீடியோக்கள் எல்லாம் நீ நீ உழைத்து கொண்டே இரு, ஒரு நாள் நீ வந்து உயரத்துக்கு வருவாய். உலகத்தை உலகத்தை சம்பாதி. ஏன்னா நம்முடைய கூட்டாளிமார் ஃப்ரெண்ட்ஸ்மார் வந்தா ஷ எனக்கு ஒரு ஆசை இருக்குது, நல்ல ஒரு வாகனம், ஒரு டாப் லெவல் உள்ள வாகனத்தை அல்ல டாப் லெவல் ஒரு பைக்கை எடுத்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய்த்து இப்படி உலகத்தை அனுபவிக்கணும்னு சொல்லி நம்மளை தூண்டி விடுவானுங்க. அல்லது என்ன செய்யும், வாப்பா திட்டுவாரு, அடிப்பாரு, நல்ல ஒழுக்கமா வளர்த்துருப்போம், பக்க ஃப்ரெண்ட்ஸ் மாரோட பழம் ஒரு தடவை ஊதி பாருடா அதுல என்ன டேஸ்ட் இருக்குதுன்னு சொல்லி. கெட்ட நண்பர்கள் இருந்தா எங்களோட எங்களோட உணர்வுகளை வந்து மனோ இச்சையை கண்ட்ரோல் பண்ணும். எங்களோட மனோ இச்சை, எங்களோட எங்களோட இச்சைகளை, எங்களோட மனசை என்ன செய்யும், எங்களோட உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணும். கெட்டதை நாங்கள் பயன்படுத்துவோம். அவன் தூண்டு, என்னடா உனக்கு அவ்வளோ சொல்லியும் நீ சும்மா அமைதியா இருக்கிற, நீ ரெண்டு வார்த்தை திட்டுடா. இவனை வாப்பா சொல்லி இப்ப பக்குவமா இருக்கணும், கோபப்படக்கூடாது, அல்ல அப்படி சொல்ல சொல்லி இவனை தூண்டிடுவான். கூட்டாளி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தூண்டிடுவாங்க. அப்படி பார்க்குறோமா இல்லையா? அதுக்கப்புறம் சண்டைக்கு போறது, அதுக்கப்புறம் கோவப்படுறது, அவர் ஆம்புலன்னு காட்ட பார்க்கறது. என்ன, தன்னுடைய உணர் தன்னுடைய உள்ளம் என்ன சொல்லுதோ அதன்படி நடக்க பார்க்குற. அந்த உள்ளத்தை கெடுக்கிறது யாருதான்? கெட்ட நண்பர்கள், கூட இருக்கிறவன். திருமறை குர்ஆன்ல allah சொல்கின்றான், allah திருமறை குர்ஆன் வஸ்பிர் நஃப்ஸக மஅ அல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஸி. காலையிலேயும் மாலையிலேயும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தவர் செய்கின்றவர்களோடு நபியே நீங்கள் அவர்களோடு உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய நஃப்ஸ அவங்களோட நீங்க இருங்க. சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், யுரீதுன வஜஹ வலா வலா தஅது ஐனா கன் துரீது ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா. அவர் எவர்கள் இந்த உலக இன்பங்களையும் உலக சுகங்களையும் விரும்புகின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படாதீர்கள். வலா துதி, allah சொல்லிவிட்டு சொல்ல, வலா துதி மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா. அல்லாஹ்வுடைய அந்த ஞாபகத்தை விட்டும் எவர்களுடைய உள்ளங்கள் வந்து திசை திரும்பி இருக்கின்றதோ அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படாதீர்கள். வத்தபா ஹவாஹு வக்கான அம்ருஹு ஃபுர்தா. அவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களோடு நீங்களும் உங்களுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டீர்களே ஆனால் நீங்கள் வழிகெட்டவர்களாக வழி தவறுகளாக மாறிவிடுவீர்கள் என்று திருமறை குர்ஆன் allah சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். எனவே எங்கட எங்கட உணர்வுகளை வந்து ஈமானால தான் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணணுமே தவிர கூட இருக்கிற நண்பர்களை வைத்துக் கொண்டு நாங்கள் இருந்தோமே ஆனால், கெட்ட நண்பர்களோடு பழகினோமே ஆனால் நாங்களும் கெட்டவர்களாகத்தான் போவோம். கெட்ட விதத்துல தான் நாங்களும் சிந்திப்போம்.
சில பிள்ளைங்க வந்து வாப்பக்கிட்டே சொல்லும், அப்படி இல்லை வாப்பா, நீங்க எல்லாம் வந்து இன்னுமே பழைய காலத்துல இருக்கிறீங்க, இப்ப இப்ப கரண்ட்ல என்ன இருக்குது அதை யோசிங்க வாப்பா, அப்படி திங்க் பண்ணுங்க உம்மா. இந்த பிள்ளைங்க வந்து சொல்றதை பார்க்கலாம், அவங்களுக்கு சொல்லணும், அப்படி திங்க் பண்ணினா நீங்க வழிகேட்டுக்கு போயிடுவீங்க. பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்ற மாதிரி இருக்குமானா அது உண்மை கிடையாது. அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதே நேரத்துல திருமறை குர்ஆன்ல allah அழகாக சொல்லி காட்டுகின்றான், அஃபரஐத மனித்தஹத இலாஹு ஹவா, தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக எடுத்துக்கொண்டவன நபியை நீங்கள் பார்க்கவில்லையா? வஅதல்லஹுல்லாஹு அலா இல்மின், allah சொல்கின்றான், நான் தெரிந்து கொண்டேதான் அவனை வழிகேட்டில் விட்டு வச்சிருக்கிறேன், அவனை வழிகேட்டில் நான் வேணுமெனே தான் விட்டு வச்சிருக்கிறேன். வஹத்தம அலா சமீஹி, அவனுடைய செவிப்புலனுக்கு நாங்கள் முத்திரையிட்டு விட்டோம். வகல்பிஹி, சிந்திக்க விடாமல் அவனுடைய உள்ளத்துக்கும் நாங்கள் முத்திரையிட்டு விட்டோம். வஜஅல அலா பஸரிஹி கிஷாவா, நல்லதை பார்க்க விடாமல் அவனுடைய கண்ணுக்கு முன்னாடி ஒரு திரையை நாங்கள் ஏற்படுத்தி விட்டோம். ஃபமையஹ்தீஹி மின் பஅதில்லா, allah கேட்கிறான், நான் அவனுக்கு நேர்வழியை கொடுக்காட்டி வேற யார் கொடுப்பான்? நானே அவனை வழிகேட்டில் விட்டுட்டேன். இவன் எல்லாம் ஒண்ணுக்குமே லாய்க்கு இல்லாதவன், உலகத்துக்கு பின்னாடி போகக்கூடியவன், தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக ஏற்படுத்தி அதை பின்பற்றக்கூடிய சில பேரோட பேசவே இயலாத மார்க்கம் பேச அவன் என்ன நினைக்கிறான்னா, எனக்கு எல்லாமே தெரியும், நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது, allah இப்படிதான் சொல்லிக்கிறான், தூதர் இப்படிதான் சொல்லிக்கிறாங்கன்னு சொன்ன அதெல்லாம் வந்து என்கிட்ட பேசாதீங்க, அப்படி பேசுறதானே இங்க வராதீங்க. ஏன்னா சில பேர் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்க, என்ன தன்னுடைய அறிவால தன்னுடைய உள்ளம் என்ன சொல்றது அதன்படி இந்த உலகத்துல தான் மிகச்சிறந்த உயரத்தில் இருக்கின்றான்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். allah சொல்றான், அவனை நான் தெரிஞ்சுக்கிட்டே தான் வழிகேட்டில் விட்டு வச்சுக்கிறேன், அவனெல்லாம் நேர் வழிக்கு வரவே மாட்டான்னு allah சொல்கின்றான். எனவே எங்களோட உள்ளத்தை நாங்க எங்களோட கண்ட்ரோல்ல வைத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய வசனங்களின் மூலமாகவும் தூதருடைய அந்த வழிகாட்டலின் மூலமாகவும் உணர்வுகளை கட்டுப்படுத்தி மறுமைக்கான மனிதர்களாக நாங்கள் வாழ முயற்சி செய்ய வேண்டும். திருமறை குர்ஆன்ல allah சொல்கின்றான், வபுர்ரிஸத்தில் ஜஹீம் லிமய்யரா, உங்களை பார்க்கின்ற விதத்தில் நரகத்தை கொண்டு வந்து நாங்கள் வைப்போம். ஃபஅம்மா மன் தகா வஆசரல் ஹயாத்தத் துன்யா, யார் எல்லை மீறி இந்த உலக வாழ்க்கையின் பக்கம் சாய்ந்து இந்த உலக வாழ்க்கை இன்பங்களிலே மூழ்கி கிடந்தார்களோ, ஃபஇன்னல் ஜஹீம ஹியல் மஅவா, அவர்கள் ஒதுங்கும் இடம் நரகம். சொல்லிவிட்டு allah சொல்றான், அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி, நாளை ஒரு நாள் அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே நான் நிற்க வேண்டுமே, அவன் கேள்வி கேட்பானே என்று பயத்தோடு இந்த உலகத்துல வாழ்ந்து வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, தன்னுடைய மனோ இச்சையை கட்டுப்படுத்தி, பாவங்களை விட்டும் கட்டுப்படுத்தி, தன்னுடைய உணர்வுகள் கெட்ட விதத்துல போகின்றதை விட்டும் கட்டுப்படுத்தி, தன்னுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்படாமல் இந்த உலகத்தில் யார் வாழ்ந்தானோ ஃபைனல் ஜன்னத்தை ஹியல் மஅவா, அவன் ஒதுங்கும் இடம் சொர்க்கம் என்று திருமறை குர்ஆன் allah அழகாக சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். எனவே சொர்க்கத்துக்குரிய மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும். ஹிரக்கல் மன்னன் எங்களுக்கு தெரியும்.
அபூ சுஃபியான் ஹிரக்கல் மன்னனை சந்திச்சு பல கேள்விகளை கேட்டு ஹிரக்கல் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் islam உண்மையான மார்க்கம் என்று ஏத்துக்கிட்டு வரத்துக்கு தயாராக இருந்து சபையிலையும் சொல்லிட்டான், நாங்க islam த்துக்கு போக போறோம் அப்படின்னு. சபையில கடுமையான கூச்சல். அந்த கூச்சல்ல அவன் என்ன சொல்றான் அதுக்கப்புறம், இல்ல நான் சும்மா டெஸ்ட் பண்ணினேன் உங்களுக்கு. ஏன்னா அவனுடைய அவன் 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 அந்த கௌரவத்தை விட்டு கொடுக்க அவனுக்கு விருப்பம் இல்லை. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவனுக்கு தெரியும் முஹம்மது சொல்கின்ற அந்த மார்க்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான மார்க்கம், அது சத்தியம் என்று ஏத்துக்கிட்டான் அவன். ஆனா அவனுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை. அவனுடைய அந்த ஆடம்பரமான வாழ்க்கையை விட்டு கொடுக்க அவனுக்கு விருப்பம் இல்லை. அவனுடைய அரசாட்சியை விட்டு கொடுக்க அவனுக்கு விருப்பம் இல்லை. என்ன சொன்னான்னா, உங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு நான் சொன்னேன், நான் அப்படி போவேனா, நான் இதே இது மதத்துல இதே கிறிஸ்துவ மதத்துல தான் இருப்பேன்னு சொல்லி அதுல இருந்து மௌத்தா போனான். சுய கௌரவத்தை கொண்டு வந்து முன்னாடி வச்ச மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டான். வழிகேட்டிலே போய் இந்த உலகத்துல நரகத்துக்குரிய ஒருவனாக மரணித்ததை எங்களுக்கு வரலாற்றுல பார்க்கலாம். இப்படி எத்தனையோ பேர் அபூஜஹிலுக்கு, உத்துபாவுக்கு, ஷைபாவுக்கு ரசூலுல்லாஹ் கொண்டு வந்தது உண்மையான மார்க்கம் என்று தெரியாதா? இவ்வளவுக்கும் அவங்க allah வை ஏற்றுக்கொண்டவர்கள். ஏன்? தங்களுடைய மனோ இச்சை என்ன சொல்லுதோ அந்த கெட்டதுக்கே கட்டுப்பட்டு இந்த உலகத்துல வாழ்ந்தவர்கள். தூதருக்கு கட்டுப்பட அவங்களுக்கு விருப்பம் இல்லை, allah வுக்கு கட்டுப்படுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இப்படி எத்தனையோ பேர் எங்களுக்கு வரலாற்றிலே பார்க்கலாம். எனவே நாங்க அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை சொல்லி இருக்கின்றார்களோ அந்த ஈமானிய வட்டத்துக்குள் உண்மையான மூமின்களாக, எங்களுடைய உணர்வுகளை ஈமான் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, கட்டுப்படுத்தக்கூடிய மூமின்களாக நாங்கள் வாழ்வோம். அப்படி வாழ்ந்தோமே ஆனால் நிச்சயம் மரணத்துக்கு பின்னாடி சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக எங்களுக்கு மாறலாம். எனவே வல்ல ரஹ்மான் ஈமான எங்கட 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 எங்களை ஆளக்கூடியதாக அந்த ஈமான பயன்படுத்தக்கூடிய மூமின்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். அதற்கு மிக முக்கியமான ஒரு அம்சமாக ஈமானுடைய அந்த அந்த கட்டளைகள் எப்படியெல்லாம் நாங்கள் நம்பணும், எப்படியெல்லாம் இந்த உலகத்துல வாழணும் என்றெல்லாம் எல்லாமே இருக்குது. ஆனா அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு மிக மிக அவசியமான ஒன்றுதான் தக்குவா. ஈமானை வந்து எங்களுக்குள்ள கொண்டு வரதுக்கு. எனவே அந்த தக்குவா குறித்து islam என்னெல்லாம் சொல்லுது, தக்குவா எப்படி வந்து ஒரு ஈமான் உள்ள ஒரு மூமினை வந்து சொர்க்கத்துக்குரியவனாக மாத்துது அப்படின்றத இன்ஷா allah அடுத்தடுத்த வகுப்புகள்ல நாங்க பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.